மாறுதிசை மின்னோட்ட மூலத்துடன் 150 மைக்ரோஃபாரட் மின்தேக்குத்திறன் கொண்ட மின்தேக்கி இணைக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்ட மின்னியக்கு விசை E is equal to 36 sin of 2 125 t volt எனில் மின்சுற்றில் உள்ள பெரும மின்னோட்ட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பெரும மின்னோட்ட மதிப்புனா I not கண்டுபிடிக்கணும். ஐ நாட்டுங்கிறது வந்து E naught by X C, நம்ம அதான் இங்கே கொடுத்துருக்கோம். அதுலேயே இந்த இ நாட் எக்ஸிங்கிறது ஒன் பை சி ஒமேகா. இதை எப்படி எழுதலாம்? E naught into omega into C அல்லது இ not C omega எழுதலாம். இதில் ஒமேகா வேணும்னா இந்த சமன்பாடு கொடுக்குற சமன்பாடுலாம் நம்ம எடுக்க முடியும். E equal to E naught sine omega டிங்கிறது வந்து பொதுவான சமன்பாடு. இதில் வந்து கொடுத்துருக்கிற சமன்பாடு வந்து என்னன்னா இ ஈக்குவல் டு 36. அப்போ இ நாட் பவர் 36 இருக்குது. சைன் ஒமேகா பதிலா இங்கே என்னது? 120 பை இருக்குது. ஓகேவா? அப்போ ஒமேகா இதுலேருந்து எடுக்கும். இந்த ஒமேகாவுக்கு இந்த 125 தான் கம்பேர் பண்ணணும். அப்போ ஒமேகா ஈக்குவல் டு என்னது? 120 பை. ஒமேகாங்கிறது என்னது உங்களுக்கு? 2 பை எஃப். ஓகேவா? அப்போ இது கூட என்ன பண்ணலாம்? E naught into 2 pi f into C. அப்போது இதுலேருந்து I not equal to வேணும்னா I naught equal to E naught 2 pi f C இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம என்னன்னா ஒமேகா வந்து என்னது டேரெக்டாக நம்ம இதிலே எடுத்துக்கிறதால இப்போ E naught into 2 pi போல ஒமேகா இன்ட்டு சி இங்கே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். இப்போ இ நாட்டுங்கிறது வந்து 36 இந்த சமன்பாட்டிலேருந்து இன்ட்டு ஒமேகா போல என்னது? இந்த டூ பை எஃப் தான் ஒமேகா. ஒமேகா போல 120 பை இன்ட்டு சியோட மதிப்பு வந்து 150 மைக்ரோஃபாரட், 150 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 6. அப்போ இது எப்படி எழுதலாம்? 36 இன்ட்டு 12, இதில் ஒரு 10, இதில் ஒரு 10, அப்போ 100 வரும். 15 இன்ட்டு 100 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 6. அப்போ இதெல்லாம் பெருக்கி இங்கே 10 100 இன்ட்டு 10 மைனஸ் 6னா எவ்வளோ வரும்? 10 பவர் மைனஸ் 4 வரும். அப்போ இதையும் பெருக்கி சிம்பிளி பண்ணோன்னா உங்களுக்கு என்னென்னா 2.03 கிட்ட வரும். அப்போ இது அப்ராக்சிமேட்டாக என்னது? 2 ஆம்பியர். நம்ம தான் இங்கே கொடுத்துருக்கோம்.